வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரச அதிகாரிகளுக்கு பிரதமர் விடுத்துள்ள கடும் எச்சரிக்கை. சட்டவிரோதமாக மதுபான உரிம பத்திரங்கள் வழங்கப்பட்டதா வெளியானது விளக்கம். சகல மாணவர்களுக்கும் சித்தி தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை சர்ச்சைக்கு தீர்வு. சாதாரண தர பரீட்சையில் சாதனை, நாடளாவிய ரீதியில் முதலிடம் பெற்ற மாணவி. சவுதியில் இறந்த மனைவியின் உடலை மீட்டு தருமாறு கணவன் கண்ணீர் மல்க கோரிக்கை. அனுரவினால் வழங்கப்பட்ட அனைத்து நியமனங்களிலும் சிக்கல் நிலை, அஜித் பெரேரா தகவல். சீரற்ற வானிலை குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கொத்துரொட்டி உள்ளிட்ட உணவுகளின் விலை குறைப்பு மகிழ்ச்சி தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மேற்கொள்ளும் அனைத்து நியமனங்களுக்கும் அரசாங்கமே பொறுப்பாகும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கண்டி அஸ்கிரி மகாநாயக தேரரையும் மல்வத்து மகாநாயக தேரரையும் சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தனது அரசாங்கத்தின் கீழ் உள்ள அரச அதிகாரிகள் மீது குற்றம் சாட்டப்பட்டால் நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டேன் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பொது தேர்தலுக்கு நன்கு தயாராகி வரும் அதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் வழங்கிய வெற்றியை வழங்கிய மக்கள் நாடாளுமன்றத்திற்கும் சிறந்த அணியை தெரிவு செய்வார்கள் என நம்புவதாகவும் பிரதமர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட பலருக்கு சட்டவிரோதமான முறையில் மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. தேர்தல் காலத்தில் தமக்கு ஆதரவளிப்பதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாகியிருந்தன. எனினும் சட்டவிரோதமான முறையில் மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக வெளியான தகவல்கள் உண்மைக்கு புறம்பானவை என மதுவரி திணைக்களத்தின் ஆணையாளர் MJ Gunasiri தெரிவித்தார். அரசாங்கத்தின் கொள்கை பிரகாரத்தின் அடிப்படையில் கடந்த ஆண்டு மே மாதம் முதல் 172 மதுபான அனுமதி பத்திரங்கள் மாத்திரமே வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனூடாக சுமார் 220 கோடி ரூபாய் வருமானம் ஈட்ட முடியும் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டார். இதேவேளை 2023 மற்றும் 2024 ஆண்டுகளுக்கான நிலுவைத் தொகையை நவம்பர் 30ஆம் தேதிக்கு முன்னர் செலுத்துவதற்கு அனைத்து நிறுவனங்களும் இணக்கம் தெரிவித்துள்ளதாக மதுவரி திணைக்களத்தின் ஆணையர் தெரிவித்துள்ளார். இதேவேளை சட்டவிரோதமாக மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டிருந்தால் அதற்கான அனுமதியை உடனடியாக ரத்து செய்யுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவிட்டிருந்தார் என செய்திகள் வெளியாகி இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இந்த ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினைக்கு பரீட்சைக்கு முன்னர் கசிந்ததாக இனங்காணப்பட்ட 3 வினாக்களுக்கும் தோற்றிய சகல மாணவர்களுக்கும் சித்திகளை வழங்குவதே சிறந்த மாற்றாக முடிவாக எடுக்கப்பட்டுள்ளது. சர்ச்சைக்குரிய தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை இந்த வருடம் மீண்டும் நடத்தப்படுமா இல்லையா என்பது தொடர்பில் பிரதமர் ஹரிணி அமரசூரியவின் ஆலோசனையின் பேரில் 7 பேர் கொண்ட குழு ஒன்று நியமித்து தீர்மானிப்பதற்கு கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுத்திருந்தது. இந்த அறிக்கையை ஆய்வு செய்து எடுக்கப்பட வேண்டிய மிகவும் பொருத்தமான நடவடிக்கைகளை பரிந்துரைக்கு கல்விக்கு பொறுப்பான பிரதமர் ஹரிணி அமரசூரியவினால் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நிபுணர் குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. அதன்படி மீண்டும் தேர்வை நடத்துவது 10 வயதிற்குட்பட்ட மாணவர்களுக்கு மனநிலையில் கடுமையான பாதிப்பையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தும் என்றும் அனைத்து மாணவர்களுக்கும் நீதி வழங்குவது இன்றியமையாதது என்றும் குழு பரிந்துரைத்துள்ளது. பரீட்சைக்கு தோற்றிய சகல மாணவர்களுக்கும் பரீட்சைக்கு முன்னர் கசிந்த 3 வினாக்களுக்கு மிகவும் பொருத்தமான தெரிவாக கருதி மதிப்பெண்களை வழங்க வேண்டும் எனவும் நிபுணர் குழு பரிந்துரைத்துள்ளது. இந்த நிலையில் குறித்த பரிந்துரைக்கு அமைவாக அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக கல்வி அமைச்சு இதன் போது அறிவித்துள்ளது. இவ்வருடத்திற்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகளின் பிரகாரம் காலி சங்கமிதா மகளிர் கல்லூரி மாணவி ஹிருணி மல்ஷா குமாரதுங்க நாடளாவிய ரீதியில் முதலாம் இடத்தை பெற்று சாதனை படைத்துள்ளார். இரண்டாம் இடத்தை கொழும்பு மியூசியஸ் கல்லூரியின் குலுனி மெத்சர மற்றும் குருநாகல் மலியதேவ பெண்கள் கல்லூரியின் விமன்சா ஜெயநாதி ரத்னவீர ஆகியோர் பெற்றுள்ளதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த வருடத்தின் பெறுபேறுகளின்படி 3 மாணவிகள் நாடளாவிய ரீதியில் 4ஆம் இடத்தை பெற்றுள்ளனர். கொழும்பு விஷாகா மகளிர் கல்லூரியின் மாணவி சேஷானி ஷெகன்ஷா ஜெயவர்தன, நுகேகொட அனுலா கல்லூரியின் மெதுகி சமோதி பெரேரா மற்றும் காலி சங்கமித்த பெண்கள் கல்லூரியின் நடுன் பமுதித ரணவக ஆகியோரே இவ்வாறு 4ஆம் இடத்தை பெற்றுள்ளனர். 7ஆம் இடத்திற்கு நுகேகொட அனுலா வித்யாலயத்தைச் சேர்ந்த நெமதினி வனர அதிகாரி, ஹம்பகா ரத்னாவலி மகளிர் கல்லூரியின் தசரா கவிந்தி, பாணந்துறை ஸ்ரீ சுமங்கலா மகளிர் வித்யாலயத்தைச் சேர்ந்த தமாசி தனஞ்சன விக்ரம, மாத்தறை ராகுல வித்யாலயத்தைச் சேர்ந்த சகுன சதீஷன் சமர விக்ரம ஆகிய 4 மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். வவுனியா ஆண்டியா புளியகுளம் பகுதியில் வசிக்கும் 3 பிள்ளைகளின் தாயொருவர் சவுதி நாட்டில் உயிரிழந்துள்ள நிலையில் அவரது உடலை மீட்டுத் தருமாறு கணவர் கோரிக்கை விடுத்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பாக அவரது கணவர் தெரிவிக்கையில், எனது மனைவி கடந்த 2 வருடங்களுக்கு முன்பாக வேலை விசாவில் சவுதி அரேபியாவிற்கு சென்றார். அனுராதபுரம் பகுதியில் உள்ள முகவர் ஒருவரினூடாகவே அவர் பயணம் செய்துள்ளார். பயணம் செய்த நாளிலிருந்து இதுவரை காலமும் சாதாரண தொலைபேசியில் தான் எம்மோடு கதைத்து வந்தார். அவரது முகத்தை கூட நாம் பார்க்கவில்லை. கடந்த சில நாட்களாக தனக்கு அங்கு சித்திரவதை இடம்பெறுவதாகவும் தன்னை உடனடியாக நாட்டிற்கு திருப்பி எடுக்குமாறும் கூறினார். இது தொடர்பாக பல தடவை அவரை அனுப்பிய முகவரிடம் கூறியும் உரிய பதிலை அவர் தரவில்லை. இந்நிலையில் எனது மனைவி சில நாட்களாக என்னுடன் தொடர்பினை ஏற்படுத்தவில்லை. நாம் முகவரை அணுகிய போது அவர் சுகவீனம் அடைந்து இருப்பதாக எமக்கு தெரிவிக்கப்பட்டது. பின்னர் அவர் இறந்து விட்டதாக தெரிவித்தார்கள். அவர் இறந்து 15 நாட்களின் பின்னரே எமக்கு தகவல் வழங்கப்பட்டது. தற்போது மரணமடைந்து 40 நாட்கள் கடக்கும் நிலையில் எனது மனைவியின் உடலை கொண்டு வருவதற்கான எந்த நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படவில்லை. எனவே அவரது சடலத்தையாவது விரைவாக பெற்றுத் தருவதற்கு உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்றார். குறித்த சம்பவத்தில் 38 வயதுடைய நிலூபா என்ற 3 பிள்ளைகளின் தாயாரை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்க பதவியேற்றதன் பின்னர் வழங்கப்பட்ட அனைத்து நியமனங்களிலும் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பெரேரா தெரிவித்துள்ளார். பாணாந்துறை பிரதேசத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர்களில் சிலர் நீதிமன்றங்கள் மூலம் தண்டிக்கப்பட்டவர்கள் என்றும் நீதிமன்றங்களில் சிலரின் வழக்குகள் நிலுவையில் உள்ளது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலின் போது தற்போதுள்ள 42% வாக்குகளை அவர்கள் இழக்க நேரிடும் என்று தான் நம்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வேலை திட்டத்தில் ஒரு எழுத்தை கூட மாற்றியமைக்காமல் அனுர தரப்பு முன்னெடுத்து செல்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் தென்கிழக்கு கடற்பகுதிகளில் சீரற்ற வானிலை நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த சீரற்ற வானிலை காரணமாக கடற்றொழிலாளர்களை கடலுக்கு செல்ல வேண்டாம் என அந்த திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. குறித்த பகுதிகளில் மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் காற்றானது மணித்தியாலத்திற்கு 70 தொடக்கம் 80 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என தெரிவிக்கப்படுகிறது. எனவே மறு அறிவித்தல் வரை கடற்றொழிலாளர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மழையுடனான காலநிலை நிலவும் என கூறப்பட்டுள்ளது. ஃப்ரைட் ரைஸ் மற்றும் கொத்துரொட்டி ஆகியவற்றின் விலை குறைக்கப்பட்டுள்ளதாக உணவகங்கள் மற்றும் உணவக உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி நேற்று நள்ளிரவு முதல் குறித்த உணவுகளின் விலை 40 ரூபாவினால் குறைக்கப்படும் என அந்த சங்கம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பில் அகில இலங்கை உணவக மற்றும் சிற்றுண்டி சாலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ருக்ஷான் ஊடகவியலாளர் சந்திப்பின் போது விளக்கம் அளித்துள்ளார். அத்துடன் சமீப காலமாக முட்டை விலை குறைவடைந்துள்ளதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த விலை குறைப்பு மற்றும் சலுகைகளை வழங்காத உணவக உரிமையாளர்கள் மற்றும் வர்த்தகர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டினார். எனினும் வெதுப்பக பொருட்களின் விலையில் இதுவரை எந்த மாற்றமும் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அரச அதிகாரிகளுக்கு பிரதமர் விடுத்துள்ள கடும் எச்சரிக்கை. சட்டவிரோதமாக மதுபான உரிம பத்திரங்கள் வழங்கப்பட்டதா வெளியானது விளக்கம். சகல மாணவர்களுக்கும் சித்தி தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை சர்ச்சைக்கு தீர்வு. சாதாரண தர பரீட்சையில் சாதனை, நாடளாவிய ரீதியில் முதலிடம் பெற்ற மாணவி. சவுதியில் இறந்த மனைவியின் உடலை மீட்டு தருமாறு கணவன் கண்ணீர் மல்க கோரிக்கை. அனுரவினால் வழங்கப்பட்ட அனைத்து நியமனங்களிலும் சிக்கல் நிலை, அஜித் பெரேரா தகவல். சீரற்ற வானிலை குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கொத்துரொட்டி உள்ளிட்ட உணவுகளின் விலை குறைப்பு மகிழ்ச்சி தகவல். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.